Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் எரேமியா 31:3. அநாதி சிநேகத்தால் நான் உன்னை சிநேகித்தேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். ஒருவேளை நாம் கர்த்தரில் அன்பு கூறுகிறோமா? ஆனால் அவர் முந்தி நம்மில் அன்பு கூர்ந்து நமக்காக தமது ஜீவனை சிலுவையில் ஈந்து நம் பாவங்களினின்றி நம்ம ஒவ்வொருவரையும் ரட்சித்து அவர் பாதுகாத்து வருகின்றார். அவருடைய தூய அன்பிற்கு நாம் பாத்திரவான்களாய் நடக்க முற்படுவோம். இவ்வுலகிலே பல அன்புகள் உண்டு. அதிலே தாயின் அன்பு, தந்தையின் அன்பு, உறவினர்களின் அன்பு, உடன் பிறந்தவர்களின் அன்பு, நண்பர்களின் அன்பு என்று பல வகையான அன்புகள் உண்டு. ஆயினும் இவை எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரின் அன்பு தூய அன்பு. அவர் நம்மை விட்டு ஒரு போதும் விலக மாட்டார், ஒரு போதும் கைவிட மாட்டார். நம்மீது அன்பு கூர்ந்து நம்மையே உற்று நோக்கி நம் தேவைகளை சந்திக்கின்றார். அவருடைய அன்பு எப்போதும் நமக்கு உண்டு. அந்த அன்பிற்கு பாத்திரவான்களாய் நடக்க நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போம். அவர் நமக்காக சிந்தின சிலுவையில் சிந்தின தூய திரு இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்களாய் அவரில் அன்பு கூற நாம் அழைக்கப்படுகின்றோம். ரோமர் 8:28 படி, அன்றியும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி நடக்கின்ற பொழுது அவருடைய ஆசிர்வாதம் நம் மீது எப்போதும் இருக்கும். இப்படிப்பட்ட ஆசிர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? உம் அன்பு எத்தனை பெரியது, என் நாவு விவரிக்க அரியது, அதன் ஆழம் அகலமும் அளந்திட இந்த பூவி மாந்தர்க்கு ஆகாதே. ஆம், இந்த அருமையான நேரத்திலே கர்த்தாவே, உம்முடைய தூய அன்பை நாங்கள் உணர்ந்தவர்களாய் உம்மை நோக்கி பார்க்கிறோம். அன்புள்ள ஏசப்பா, இந்த புதிய நாளுக்காக நன்றி ராஜா. நீர் எங்கள் வாழ்க்கையிலே செய்து வரும் அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி அப்பா. உம்முடைய தூய அன்பை நீர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தின் மூலமாயும் நீர் எங்களுக்காக ஈந்த உமது ஜீவன் மூலமாயும் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி எங்களை நீர் அரவணைத்து கொண்டு எங்களிலே அன்பு கூறுவதற்காய் நன்றி அப்பா. உம்முடைய அன்பிற்கு ஈடு இணை இல்லை கர்த்தாவே. இம்மட்டும் எங்களை பாதுகாத்து வருகிறீர். மனிதர்களின் அன்பு மாறி போகலாம், ஆனால் உம் அன்போ என்றும் மாறாதது.
அந்த அன்பினாலே எங்களை அரவணைக்கிறீர். அனாதி சிநேகத்தால் எங்களை சிநேகிக்கிறீர் அப்பா. உம்முடைய சிநேகம் மகா பெரியது. அப்படிப்பட்ட அந்த தூய அன்பிற்கு எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்விலே இன்னும் உம்மை நாங்கள் அதிகம் அதிகமாக தெரிந்து கொண்டு உமக்காக சாட்சிகளாக ஜீவிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.